கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட பயனாளிகளுக்கு, பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மிகப்பெரிய ஒரு மாநாடு போல சிறப்பான ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் அருமையண்ணன் ஆனந்தன் அவர்கள் ஏற்பாடு செய்து, நானும் முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்களும் இதில் கலந்து கொண்டோம். இன்றைக்கு தமிழகத்திலே நலத்திட்டங்களுடன் பிரதமர் கொண்டாடக்கூடிய தலைவர்கள் இரண்டு பேர். ஒன்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அதுக்கப்புறம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். இன்றைக்கு இந்த பிறந்த நாள் எங்களது பொதுச் செயலாளர் edapadiyar அவர்களால் அறிவிக்கப்பட்டு tamilnadu முழுவதும் இன்றைக்கு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் மறைந்தாலும் இன்றைக்கு tamilnadu மட்டுமல்ல, தமிழ் மக்கள் வாழ்கின்ற இடமெல்லாம் இது போல நலத்திட்டங்களுடன் மக்களுக்கு ஏதாவது ஒரு நலத்திட்டம் தரணும்னு தான் அம்மா சொன்னாங்க. அதுபடி கொண்டாடப்பட்டது. அதே போல இன்றைக்கு கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், tamilnadu முழுவதும் அம்மாவுடைய அரசு edapadiyar தலைமையிலே அதிகமான திட்டங்கள் தந்து இந்த பகுதிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பூர், கோவை மாவட்டங்கள் ஐம்பது ஆண்டுகள் இல்லாத வளர்ச்சியை நம்முடைய தலைவர்கள் அம்மா இருக்கும் போதும் சரி, edapadiyar இருக்கும்போதும் சரி தந்தாங்க. இங்கே கொண்டு வந்த திட்டங்கள் பூரா பேருந்து நிலையமாக இருந்தாலும் சரி, கூட்டுக்குழு திட்டமாக இருந்தாலும் சரி, பாலங்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு அதே போல ஸ்மார்ட் சிட்டி திட்டம் என்று பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தது. அதே போல இங்கே பார்த்தீங்கன்னா மருத்துவக் கல்லூரி திருப்பூர் மாவட்டத்தில், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் சொல்லிட்டே போனோம். இவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்துருக்கிறோம். திமுக அரசு எதுவுமே செய்யல. அதே போல இங்கே பல்லடத்துக்கு ஒரு அரசு கல்லூரி, இப்படி பல்வேறு திட்டங்களை அம்மா அவர்களும் edapadiyar அவர்களும் தந்தார்கள். கேட்ட திட்டங்களை போனால் அம்மாவுடைய அரசு அந்த edapadiyar முதலமைச்சராக இருக்கும்போது நிதி கொடுத்தார். அத்திக்கடவு திட்டமெல்லாம் இருபது ஆண்டுகள் பிரச்சனை, ஏர்போர்ட் விரிவாக்கம் இருபது ஆண்டுகள் பிரச்சனை, பல்வேறு திட்டங்களை எல்லாம் edapadiyar அவர்கள் தந்தார்கள். ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு. இன்னைக்கு edapadiyar தலைமையில இந்த பகுதி மட்டுமல்ல, tamilnadu முழுவதும் edapadiyar தலைமையில் இருக்க கூட்டணி நாற்பது வெல்வோம். சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் இதை கூட நீங்களே பார்த்தீங்க பத்திரிகை நண்பர்கள், எப்ப சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் edapadiyar முதலமைச்சர் வருவார். மூணு வருடமாக திமுக இந்த திட்டம் தரல, அதையெல்லாம் மீண்டும் edapadiyar முதலமைச்சர் வந்து திட்டங்கள் நாங்கள் பெற்று தருவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.